கண்ணா, இந்த ஒரு முழுங்கு தண்ணியும் ரெண்டு துண்டு ரொட்டியும் நீ கொடுக்கலன்னா நான் போய் சேர்ந்திருப்பேன். யோசிச்சு பாருங்க, ஒரு மலைவாழ் மக்களை நீங்க கீழே வாங்க எங்க கூட வந்து இருங்கன்னா இருப்பாங்களா? இருக்க மாட்டாங்க. 11 வயசுல முதல் முறை பள்ளிக்கூடத்தை பார்த்த பையன், 13 வயசுல முதல் முறையா பள்ளிக்கூடத்தை பார்த்த பொண்ணு, 4 வயசு 5 வயசுல முதல் முறையா இந்த குழந்தைங்களையாவது சீக்கிரமா சேர்த்தலான்னு சேர்த்துற குழந்தைங்க எல்லாத்தோட படிப்பும் அட் அ டைம்ல ஸ்டாப் ஆச்சு. சின்ன வயசுல தனக்கு விவரமே தெரியாத வயசுல ஒருத்தங்க கிச்சு கிச்சு பண்றோங்கிற ஒரு வார்த்தைக்காக how they use the kids, இது மைண்ட்லேயே இருந்திருக்கு. ஸோ அங்கே ஸ்டார்ட் ஆனது தான் ஸ்டே சேஃப். ஸோ பப்பு வந்து she was not a celebrity. ஸ்கூலில் செலிப்ரேஷன் பண்ணுற அளவுக்கு ஒரு பெரிய ஆள் கிடையாது, ஒரு லீடரும் கூட கிடையாது. She was a normal person. So அம்மா வந்து சொல்லிட்டாங்க, இப்போது நீ வந்து படிப்பில் நல்லா கான்சென்ட்ரேட் பண்ணும், this is the only asset we can give you அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதுவும் பப்பு வந்து ஹாப்பியாக ஏற்றுக்கிட்டாங்க. அவங்களோட ப்ரீவியஸ் முதல்ல இருந்து அவங்க பண்ண மாதிரியே தான் ஹாப்பி கிட். அம்மா சொன்னது உடனே சரின்னு மனசில் இருக்க கஷ்டத்தெல்லாம் விட்டுட்டு she said okay சொல்லிட்டு she concentrated in studies பண்ணிட்டு she got very good score. She came out with flying bright colours. நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணாங்க. தோ அவங்களால டாக்டருக்கெல்லாம் சேர முடியல, but she got into one very reputed engineering colleges. So அம்மா அப்பா they were kind of satisfied, அவங்களோட ஆசை ஏதோ ஒரு இடத்துல நிறைவேறிச்சுன்னு. பட் இந்த நைட்மேர் பப்பு தொடர்ந்துக்கிட்டே தான் இருந்தது. ஈவன் காலேஜுக்கு போனதுக்கப்புறமும் பப்பு வந்து எந்திரிச்சு பேசணும், யாராவது கேள்வி கேட்டால் பதில் சொல்லணும், உள்ள நிறையா ஆன்சர்ஸ் இருக்கும் சொல்லணும்னு நினைப்பாங்க. பட் அவங்க கை தூக்கி எந்திரிச்சு 4 வார்த்தை பேசுறதுக்கு முன்னாடியே திணறிடும், உள்ள இருக்க வார்த்தை வெளியே வராது, உடனே 4 பேர் சிரிக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அகெயின் the same, அந்த சேம் புல்லிங், ஒருத்தங்களை கீழே தள்ளுறது இருந்துக்கிட்டே தான் இருந்தது. But still Pappu was sure நம்மளால ஏதோ பண்ண முடியும். ஈவன் நிறையா பக்கத்தில் இருக்க குழந்தைங்க, சிங்கிள் பேரண்டட் கிட்ஸ்க்கு போய் கிளாஸ் எடுக்கிறதுலேருந்து தன்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்துட்டு பப்பு போவாங்க, அவங்க கிளாஸ் எடுப்பாங்க. சின்ன சின்ன விஷயங்கள்ல தன்னால் தன்னை சுற்றி இருக்கவங்களுக்கு என்ன பண்ண முடியுங்கிறதுல பப்பு ரொம்பவே கன்சர்ன்டாகவே இருந்தாங்க. பெரிய டிஃப்ரென்ஸ் ஏற்படுத்தலைனாலும் நம்மளால முடிஞ்சது ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் பண்ணலான்னு she was very much concerned. So இந்த ஜேர்னியில் கொஞ்ச நாள் போக போக ஒரு நாள் இப்படியே தான் போயிட்டு இருந்தது. She got placed ஒரு நல்ல ஒரு எம்என்சியில் பிளேஸ் ஆனாங்க Pappu. And their parents were very happy. பார்த்தீங்களா, அவங்க ஆசைப்பட்டதெல்லாம் நடந்துட்டுருக்கு. பட் இதுக்கு நடுவில் ஒரு நாள் காலேஜில் ஒரு செலிப்ரிட்டி, ரொம்ப நல்ல ஒரு பிரபலமான செலிப்ரிட்டி, அவங்க வந்து ஸ்டேஜில் வந்து அவங்களுடைய நரேஷன் ஃபுல்லாக பேசி முடிச்சுட்டு அட்லாஸ்ட் ஒரு கொஷின், அவர் வந்து ஒரு கேள்வி அங்கே தொடுக்கிறாரு. அந்த கேள்விக்கு ஒரு 2000 பேர் இருக்கிற ஒரு பெரிய ஆடிட்டோரியம், முன் வந்தது பார்த்தீங்கன்னா ஒரு 4 பசங்க, not even a single girl அந்த ஒரு ஹாலில். அண்ட் he was wondered, இந்த ஒரு காலேஜில், இவ்வளோ ரெப்யூட்டட் காலேஜில் ஏன் ஒரு பொண்ணு கூட வெளியே வரல அப்படின்னு கேட்டாங்க. இங்கே பப்புக்கு வந்து உள்ள நான் போகணும், நான் சொல்லணும், நான் பேசணும் அப்படின்னு ஆயிரம் மனசில் ஓடிட்டே இருக்கு. That one word, அவர் சொன்ன அந்த ஒரு வார்த்தை, பப்பு பக்கத்தில் இருக்க நிறைய நல்லா படிக்கிறவங்க, ரொம்ப நல்லா பேசுகிறவங்க, ரொம்ப பாப்புலர் ஃபிகர்ஸ், காலேஜில் பாப்புலர் ஃபிகர்ஸ் எல்லாம் உட்காந்துட்டு இருக்காங்க. அவங்கெல்லாம் எந்திரிக்கிறதுக்கு முன்னாடி பப்பு டுக் சான்ஸ், அந்த சான்ஸ் மிஸ் பண்ணாமல் எந்திரிக்கிறாங்க. அவங்க எந்திரிச்சு போகிறப்பவே தேர் வேர் நிறையா சர்க்காஸ்டிக்கான ஸ்மைல்ஸ், இவ என்ன சொல்ல போறா அப்படிங்கிற ஒரு ஸ்மைல் இருக்க தான் செஞ்சுது. பட் பப்பு போனாங்க. பப்பு முன்னாடி போயிட்டு and she took the chance. அந்த கேள்விக்கு ஆன்சர் பண்ணாங்க. அவங்களும் கேள்வி தொடுத்தாங்க. எல்லாருக்குமே ஒரு பெரிய ஆச்சரியம். ஸோ பப்பு மேஸ்வர் நம்மளால ஏதோ பண்ண முடியும். And she was named Jhansi Rani of that premises by that celebrity. அது வந்து ரொம்ப பெரிய வார்த்தை பப்புக்கு. தன்னுடைய வாழ்க்கையிலே முதல் முறையாக தன்னை வந்து ரொம்ப பெரிய ஒரு போராளி கூட இணையிட்டு ஒருத்தங்க சொல்லியிருக்காங்கங்கிறது ரொம்ப பெரிய பெருமை. பப்பு அதை விடலை. பட் இதுக்கப்புறம் ரெண்டாவது ட்விஸ்ட்டு, அம்மா எப்படி ஃபஸ்ட்டு கல்ச்சுரல்ஸ் எல்லாம் விட்டுட்டு படின்னு சொன்னாங்க, அதே மாதிரி செகண்ட் ட்விஸ்ட்டு பப்புவோட லைஃப்பில் எம்என்சி எல்லாம் கிடச்சிருச்சு, ஓகே I'm flying அப்படின்னு பப்பு இருந்தாங்க. பட் அம்மா அண்ட் டேடி, அப்பாவும் அம்மாவும் they decided let us marry Pappu. 20 years ஆயிடுச்சுல, we will marry her அப்படின்னு சொல்லிட்டாங்க. Again the second nightmare comes. She was already not like for the so far world not matured enough to even express her, அவங்களோட விஷ தாட்ஸை கூட எக்ஸ்பிரஸ் பண்ண முடியல. எப்படி marriage? Pappu try to convince, அங்கே நடக்கலை. பட் you know உங்களுக்கு தான் தெரியுமே பப்பு பற்றி, ஹாப்பி கேர்ள், அம்மா அப்பா சொல்கிறத கேட்டுருவாங்க பப்பு. ஸோ பப்பு அதுக்கும் சரிம்மா சரி அப்பான்னு சொல்லிட்டு அதை what ever அவங்க லைஃப்பில் வந்தது எல்லாத்தையுமே ஹாப்பியாகவே எடுத்துக்கிட்டாங்க பப்பு. பட் இதில் அடுத்த ஒரு சேலஞ்ச், பப்புக்கு வந்து சும்மா இருக்க முடியாது, ஆல்வேஸ் ஏதாவது பண்ணணும் பண்ணணும்னு ஒரு தாட் எப்பவுமே இருந்துக்கிட்டே இருக்கும்ல. ஸோ பப்பு அந்த மாதிரி. பட் போகிற இடத்துல தோ அவங்க ரொம்ப நல்ல ஃபேமிலியாக இருந்தாலும் யாரும் ஒரு பெண்ணோ ஒரு பெண் குழந்தையோ தன்னுடைய சொந்த காலில் நிற்கிறது, அதுக்காக உழைக்கிறதுல அவங்களுக்கு பெரிய நாட்டம் கிடையாது. பட் இந்த டைம் பப்பு டிசைட் பண்ணாங்க, எல்லாமே எல்லாத்துக்காகவும் பண்ணியாச்சு, இனி எனக்காக நான் ஏதாவது பண்ணணும்ல அப்படின்னு சொல்லி பப்பு டிசைட் பண்ணாங்க. அப்பதான் பப்பு சரி நான் இதோட நிறுத்த மாட்டேன்னு சொல்லிட்டு அவங்க இன்ஜினியரிங் முடிச்ச கையோட மாஸ்டர்ஸ் பண்ணாங்க. இப்போ அவங்க கல்ச்சுரலுக்கு போக முடியாது, ஏன்னா ஆல்ரெடி பேஸ் வந்து இன்ஜினியரிங்ல தான் இருக்கு. She cannot travel back so long. So masters முடிச்சாங்க. She was carrying with a child and there were lots and lots of pressures. தன்னுடைய சொசைட்டிலேருந்து, தன்னுடைய பியர் குரூப்ஸ்லேருந்து, காலேஜ் ஸ்கூல்லேருந்து, காலேஜ்லேருந்து, ஃபேமிலியிலேருந்து எல்லா ப்ரெஷர்ஸையும் தாண்டி she completed. But ஒருத்தங்களோ ஒரு பெண்ணை எவ்வளோக்கு எவ்வளோ தட்ட முடியுமோ, அவங்க எவ்வளோக்கு எவ்வளோ மேலே வராங்களோ, அது எல்லாரையும் மீறி தட்டுறதுக்காக people are waiting. So Pappu இதுலேயும் தளர்ந்து போல.
ஸோ இந்த மாதிரி ஒரு டைமில் she was made, அங்கேயுமே ஒரு சேலஞ்ச் வந்தது. அந்த வேலையை விட்டு வெளியே வரணும் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் வந்தது. But this time Pappu made sure, இது என்னுடைய வாழ்க்கையை மாற்ற போகிற பாதை. ஸோ பப்புவுடைய வாழ்க்கையில் எல்லாமே ஒரு பெரிய சேலஞ்ச் தான். வேலைக்கு போன இடமாகட்டும், சின்ன வயசுல ஸ்கூலிங் ஆகட்டும், காலேஜ் ஆகட்டும், தன்னை சுற்றி இருக்க பியர் குரூப் ஃப்ரெண்ட்ஸ் ஆகட்டும், ஈவன் தன்னுடைய பேரண்ட்ஸ் ஆகட்டும், இன்ஸ்பைட் ஆஃப் அவங்க பப்பு மேலே வச்சிருந்த அஃபெக்ஷனுக்கு மீறி there were lots of challenges. இது எல்லாம் மீறி கடைசியில் ஒர்க் பண்ணுற இடத்துலையும் இதுக்கு மேலே we cannot sustain அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வரப்போ தான் Pappu decided, this is not my life, there is something more which I can do. என்னால் இன்னும் நிறைய வேற எதுவும் எனக்குள்ளார இருக்கு அப்படிங்கிறத வந்து பப்பு உணர ஆரம்பிச்சாங்க. இதுக்கு மேலே I should never give up. இது வரைக்கும் விட்டு கொடுத்தது போதும், இதுக்கு மேலேயும் விட்டு கொடுத்து வாழ்நாள் முழுக்க விட்டு கொடுத்துட்டே இருக்க முடியாதுன்னு Pappu decided. That was a time. Pappu வந்து சின்ன வயசுல ரோட்டு ஓரத்துல சாப்பாடு இல்லாமல் இருந்தவங்க அவங்களுக்கு கொடுக்கணும்னு நினைச்சது, சின்ன வயசுல தன்னை கிண்டல் பண்ணி பேசினவங்க, புள்ளி பண்ணி சிரிச்சவங்க, படிப்பு கம்மியா வருதுங்கிற ஒரு காரணத்துக்காக, அப்புறம் தன்னை வந்து அப்யூஸ் பண்ணவங்க, இதெல்லாம் அது போக தன்னுடைய வாழ்நாளில் காலேஜஸ்ல இருக்கப்போ பக்கத்துல இருக்க ஆர்ஃபன் கிட்ஸ் அவங்களுக்கெல்லாம் சொல்லி கொடுத்தது, இந்த மாதிரி பல விஷயங்கள் பப்புக்குள்ளார இருந்துட்டே இருந்தது. இது வந்து ஒரு நாள்ல கொடுக்கக்கூடிய சொல்யூஷன் இல்லை. இதுக்கு வந்து நம்ம நிறைய பண்ணணும், வேற ஏதோ ஒன்று பண்ணணும். ஆனா ஒரு கட்டாயமா ஒரு சின்ன வித்தியாசமாவது அவங்களுடைய வாழ்க்கையில ஏற்படுத்தணுங்கிற ஒரு குறிக்கோள் பப்புவோட மனசுல இருந்துட்டே இருந்தது. இந்த ஒரு டைம்ல கதைக்குள்ள ஒரு கதை. பப்பு ஒரு நாள் தன்னுடைய வழியில நின்றுட்டு இருந்தப்போ, சாதாரணமா நின்றுட்டு இருந்தப்போ, ஒரு வயசான ஒரு பாட்டி, நல்ல ஒரு 85 வயசு இருக்கும், முகமெல்லாம் சுருக்க விழுந்து, அவங்க வந்து கையில சீமாறு பின்னி, அந்த வயசுல சீமாறு பின்னி அதை விற்கிறதுக்கு வந்துட்டு இருக்காங்க. வர வழியில பப்பு நார்மலா தான் இருந்தாங்க. பப்புவை கிராஸ் பண்றப்போ அந்த பாட்டிமா அப்படியே தலை சுத்தி கீழே விழுறாங்க. ஸ்பைடர்மேன் வேலையெல்லாம் பப்பு எதுவுமே பண்ணல. இமீடியட்டா அவங்கள கைத்தாங்களா பிடிச்சு அங்க உட்கார வச்சாங்க. இது எல்லாரும் பண்ணக்கூடிய வேலைதான், பப்பு ஒன்றும் பெருசா எதுவும் பண்ணிடலைங்க. பட் அவங்கள உட்கார வச்சோன்னே இமீடியட்டா பப்புக்கு வந்து மனசுல வந்த என்ன விஷயம்னா, அவங்களுக்கு ஏதோ ஒன்று கொடுக்கணும். ஸோ தன்னுடைய பேக்ல இருந்த தண்ணி எடுத்து கொடுத்தாங்க. அந்த பாட்டி குடிச்சதுக்கு அப்புறம் அவங்க எதுவுமே சாப்பிடலைங்கிறத பப்பு உணர்ந்தாங்க. அஸ் யூஷுவல் ரொம்ப சாஃப்டான ஹார்ட் பப்புக்கு. உடனே பக்கத்து வீட்டு கதவை தட்டி ஏதாவது சாப்பிட்றதுக்கு இருந்தா கொடுங்கன்னு சொல்லிட்டு ஒரு 2 துண்டு ரொட்டி, பிரெட் ஸ்லைசஸ் வாங்கி அந்த பாட்டிக்கு கொடுத்ததுக்கப்புறம், அந்த பாட்டி சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம், பாட்டிமா சரிங்க உங்களுக்கு ஓகேவா, உங்கள் வீட்டு வரைக்கும் வரணுமான்னு கேட்டோன்னே அந்த பாட்டிமா இல்லை கண்ணான்னு சொன்னதுக்கப்புறம், சரி பாட்டிமா நான் கிளம்புறேன்னு பப்பு கிளம்புறாங்க. அப்போ அந்த பாட்டி பப்புடைய கையை பிடிச்சி இழுத்து, கண்ணா இந்த ஒரு முழுங்கு தண்ணியும் 2 துண்டு ரொட்டியும் நீ கொடுக்கலன்னா நான் போய் சேர்ந்திருப்பேன் அப்படின்னு அந்த பாட்டி சொல்கிறாங்க. அந்த ஒரு மொமெண்ட் பப்புடைய வாழ்க்கையோட பரிமாணத்தையே மாற்றுற ஒரு மொமெண்ட்டாக பப்பு கன்சிடர் பண்ணுறேன். ஸோ இதுக்கு மேலே பப்பு என்ன பண்ணாங்க, and that rest is the history. இதுக்கப்புறம் நம்ம ஏதோ ஒன்று பண்ணணும், இதோடய நிறுத்தக்கூடாது. இந்த மாதிரி எத்தனை பேர் இருக்காங்க. One gulp of water, one slice of bread ஒரு மனுஷனோட வாழ்க்கையில எவ்வளோ பெரிய மாற்றத்தை உண்டாக்குதுங்கிறது உணர்ந்த அந்த நொடி. ஸோ இது மாதிரி பக்கத்து சிட்டிஸில் யாரோ பண்ணிட்டு இருக்காங்க, ரோட்டோரத்தில் இருக்கவங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்கன்னு தெரிஞ்ச உடனே நம்மளும் ஏன் இதை பண்ணக்கூடாது? But single handed already as said, பப்புக்கு பெருசாக சப்போர்ட் இல்லைங்க, எப்போவுமே பெருசாக சப்போர்ட் கிடையாது. பப்புக்கு நிறைய ஆசைகள் இருக்குது, சப்போர்ட் கிடையாது. But that's okay. 4 பேர் வந்து பண்ணணும்னு இல்லை, நம்மளால ஆனது முடிஞ்சது பண்ணலான்ட்டு வெறும் ஒரு 2 பேக்கெட், 2 to 10 பேக்கெட்டுக்குள்ளார தன்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கிட்ட ஹெல்ப் கேட்டு வாங்கிட்டு ஒரு டிரைவ் ஆரம்பித்தாங்க. ரோட்டோரத்தில் இருக்க உண்மையான நீடிஸ், டிசர்விங் நீடிஸ், அவங்கள தேடி கண்டுபிடிச்சி சாப்பாடை கொடுக்குற வேலைங்க, அவ்வளோதான். ஸோ வெறும் ரெண்டு வாலண்டியர்ஸ் ஒரு 10 to 20 packet of ஃபுட்டில் ஸ்டார்ட் ஆனது. இன்னைக்கு பப்போட லைஃப்பில் more than 200 plus active volunteers, more than 1 lakh to 1.5 lakhs of food packets Pappu distribute பண்ணிட்டாங்க. இதோட மட்டும் பப்பு நிறுத்தலை. உணவு கொடுத்தா மட்டும் போதுமா அப்படின்னா அது யாரையும் சோம்பேறித்தனம் படுத்துறதுக்காக கிடையாது. அவங்களுக்கு கூட அவங்களோட வாலண்டியர்ஸ் நின்று பேசி அவங்களுக்கு வேற ஏதாவது பண்ண முடியுமா, ஆர்ஃபனேஜஸ்ல சேர்த்த முடியுமா, சின்ன சின்ன வேலை வாய்ப்புகள் ஏதாவது கொடுக்க முடியுமா, ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களும் பண்ணாங்க. சரி, இதுதான் இது மட்டும் போதுமா அப்படின்னா அங்கே எங்கேயோ ஒரு இடத்துல பப்பு வந்து ஆர்ஃபன் கிட்ஸ்க்கெல்லாம் சொல்லி கொடுத்தாங்க பார்த்தீங்களா, அதுவுமே பப்புவோட மனசு விட்டு போகல. அதுக்கும் ஏதாவது பண்ணணும், அது இதெல்லாமே எதுவுமே பண்ணணும்னு நினச்சி பண்ண விஷயம் கிடையாது. இதெல்லாமே உள்ளே இருந்த விஷயம். பப்புனால அதை பண்ணாமல் இருக்க முடியல. ஸோ இந்த மாதிரி டைமில் தான் coimbatore ல வந்து ஒரு காந்தி பார்க்குன்னு ஒரு ஏரியா இருக்குங்க. அந்த ஏரியாவில் வந்து ரோட் சைட்ஸில் ஸ்ட்ரீட் சைட் பீப்புள் இருக்காங்க. அவங்களுடைய வாழ்க்கை தொழில் என்னன்னு பார்த்தா சாட்டையடி, லேஷ் பீட்ஸ், சாட்டையடி தான் அவங்களுடைய தொழில். அவங்க வந்து kind of tribal kind of peoples தான். படிப்பறிவு கிடையாது, அவங்க ஃபேமிலியில் யாருமே படித்தது கிடையாது. படிங்கன்னு சொன்னால் சிரிப்பாங்க. சின்ன குழந்தை 10 மாத குழந்தையிலேருந்து, 10 நாள் குழந்தையிலேருந்து 15 வயசு 16 வயசு வரைக்கும் ரோட்டோரத்துலேயே தான் இருப்பாங்க. ஒரு நாள் அவங்களுக்கு உணவு கொடுக்க போனப்ப இவங்களுக்கு ஏதாவது ஒன்று பண்ணணுமே அப்படின்னு கேட்டு, படிக்கிறீங்களா, உங்களை கார்பரேஷன் ஸ்கூலில் சேர்த்தலாமான்னா அவங்க சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் டெய்லி ஒரு நாள் விட்டு ஒரு நாள் விட்டு டெய்லியும் ஃபார் 365 days அவங்க கிட்ட போய் பேசுறது, படிப்பினுடைய முக்கியத்துவத்தை சொல்றது, உங்க குழந்தைங்களை நாங்கள் போய் படிக்க வைக்கிறோம்னு சொல்லி day by day by day. யோசிச்சு பாருங்க, ஒரு மலைவாழ் மக்களை நீங்க கீழே வாங்க எங்க கூட வந்து இருங்கன்னா இருப்பாங்களா? இருக்க மாட்டாங்க. சேம் வாஸ் இதே same was scenario here. But 365 நாள் ஒரு வருஷம் கிட்டத்தட்ட கடந்ததுக்கு அப்புறம் அந்த மக்கள், பாப்பா உன்னோட முகத்துக்காக எங்க பசங்களை நாங்கள் பள்ளிக்கூடத்துக்கு சேர்த்துறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட ஃபர்ஸ்ட் ஜென்ரேஷன் 6 குழந்தைங்களை அங்கே இருக்க கார்பரேஷன் ஸ்கூலில் எங்களோட உதவியோட அவங்கள ஸ்கூல்ஸில் சேர்த்தணும். பட் வெரி ஹாப்பி மொமெண்ட் தான். பட் that again ஒரு நைட் மேர் அங்கே காத்துட்ருக்கு பப்புக்கு. பப்பு நினச்சும் நினைக்காத ஒரு 4 நாள் கூட போகல, அந்த குழந்தைங்க 4 நாள் கூட ஸ்கூலுக்கு ஸ்டாப் ஆகலை போகல. அதுக்குள்ளே there was some problem, அந்த ஏரியாவில் ஏதோ ஒரு ப்ராப்ளம், மேபி இந்த இவங்களை பற்றின நியூஸ் வெளியே வந்ததுனாலயா எதனாலேன்னு தெரியல. பட் அவங்க அந்த இடத்துல இருக்கக்கூடாதுன்னு அவங்கள they were immediately asked to vacate. அவங்க ஆல்ரெடி நார்மேட்ஸ், ரோட்டோரத்தில் இருக்கவங்க, அவங்களை இமீடியட்டாக வெக்கேட் பண்ண சொல்லி அந்த குழந்தைங்களோட படிப்பு முற்றிலுமா 5 நாள் தான். 11 வயசுல முதல் முறை பள்ளிக்கூடத்தை பார்த்த பையன், 13 வயசுல முதல் முறையா பள்ளிக்கூடத்தை பார்த்த பொண்ணு, 4 வயசு 5 வயசுல முதல் முறையா இந்த குழந்தைங்களையாவது சீக்கிரமா சேர்த்தலான்னு சேர்த்த குழந்தைங்க எல்லாத்தோட படிப்பும் அட் அ டைம்ல ஸ்டாப் ஆச்சு. பட் அவங்க போயிட்டாங்க. பப்புக்கு உள்ள ஒரு கில்ட்டி கான்ஷியஸ், ஒருவேளை நம்ம இவங்களோட வாழ்க்கையில வராம இருந்திருந்தா இவங்க நல்லா இருந்திருப்பாங்களோ, இவங்களை இந்த இடத்த விட்டு அனுப்பிச்சிருக்க மாட்டாங்களோன்னு ஒரு கில்ட்டி கான்ஷியஸ். பட் அங்கேயும் பப்பு தளர்ந்தெல்லாம் போலிங்க. அதுக்கப்புறமும் அவங்க கூட பேசி நீங்க இங்க படிக்காட்டினா என்ன, வேற எங்க வேணா படிக்கலாம்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஆல்மோஸ்ட் அவங்களோட ஃபேமிலியில 10ல இருந்து 20 குழந்தைங்க வந்து வேற ஒரு ஊர்ல ஸ்கூல்ஸ்ல சேர்த்து படிக்க வச்சுட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து பப்புவுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய லட்சியம் தான். இன்னைக்குமே அவங்க வந்து பப்பு கிட்ட கால் பண்ணி இன்னைக்குமே தன்னுடைய ஃபேமிலியா தன்னுடைய பொண்ணா நினைச்சு பப்பு கிட்ட பேசுறாங்க. ஸோ இதெல்லாம் பப்புக்கு தானா தேடிக்கிட்ட சந்தோஷங்கள், தன்னுடைய வாழ்க்கைக்கு தேவையான சந்தோஷங்களை தானா தேடிக்கிட்டாங்க. சரி, இதோட மட்டும்தான் பப்பு நிறுத்தினாங்களா அப்படின்னா அங்க அபியூஸ். சின்ன வயசுல தனக்கு விவரமே தெரியாத வயசுல ஒருத்தங்க கிச்சு கிச்சு பண்றோங்கிற ஒரு வார்த்தைக்காக how they use the kids, இது மைண்ட்லேயே இருந்திருக்கு. ஸோ அங்கே ஸ்டார்ட் ஆனது தான் stay safe. Abuse anything. Pappu வந்து விஷுவலி எந்த ஒரு விஷயத்துல பார்வையினாலேயோ வார்த்தையினாலேயோ இல்லை சைக்கலாஜிக்கலாலேயோ இல்லை தொடுதல்னாலேயோ எது நம்மளை அஃபெக்ட் பண்ணாலும் அது ஒரு தவறு, that is an abuse. இது வந்து பப்புடைய வாழ்க்கையில வேற வேற சூழ்நிலைகள்ல அது புல்லிங் மூலமா நிறைய சூழ்நிலைகள்ல நடந்திருக்கு. ஸோ இதை ஸ்டாப் பண்ணணும்னு ஆரம்பிச்சது தான் ஸ்டே சேஃப். இன்னைக்கு வந்து ஒரு 15,000 குழந்தைங்களுக்கு மேலே இந்த ஸ்டே சேஃப் ரீச் ஆயாச்சு. இன்னைக்கு பப்பு எந்த ஒரு பப்புனால லாங்குவேஜ் பேச முடியாத, 4 பேருக்கு முன்னாடி நின்று பேச முடியாது, எந்திரிச்சு நிற்கிறப்போ தட்டி தட்டி உட்கார வச்சாங்களோ, இன்னைக்கு she has spoken so many stages, so many people have applauded, so many are recommending. அவங்களோட ஸ்பீச்சுக்காக நிறைய பீப்புள் வந்து அவங்கள ரெக்கமெண்ட் பண்றாங்க. இதோட பப்பு நிறுத்த கிடையாது. Pappu is not a full stop, Pappu is a comma. So Vaishnavi Balaji as Pappu here. Thank you.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. கருத்துக்களை கமெண்ட்ஸில் மறக்காம பதிவு பண்ணுங்க.